முந்தையெல்லாம் எங்கள் பாஸ்டர் அங்கே இருப்பார், நாங்கள் இங்கே தான் நின்றுட்டு இருப்போம். அப்படி தான் நாங்கள் பழகியிருக்கோம். இப்போ பாஸ்டர் மடியில் இருக்கிறான், பாஸ்டர் தோல் மேல் காட்டி பாஸ்டர் கூட எல்லா சோழியும் பண்ணுறான். பாஸ்டர்னா ஒரு காலம் எங்களுக்கு பயம் இருந்தது. ஆமென்னு சொல்லுங்க. ம் ம் பயம் இருக்கணும். ஆமாம். சாது இயேசுதாசன்ற ஒரு தகப்பனை எத்தனை பேருக்கு தெரியும்? கிருபாசனம். ஆமே. அவரெல்லாம் பயங்கரமான கர்த்தருடைய தாசன், பயங்கரமான பரிசுத்தவான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சன்னியாசியாக இருந்து ஊழியம் செஞ்சவர். சரியா? அவர் ஒரு நாள் சர்ச்சில் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும் மேடையில் அடிச்சு அடிச்சு அப்படிதான் பயங்கரமாக பேசுவார். அவர் தமிழ் பேசுகிறதே தமிழ்லேயே இன்னொருத்தர் டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தமிழ் கொஞ்சம் வேகமாக பேசுறதுனால புரியாததுனால தமிழ்லேயே திருப்பி கரெக்ட் பண்ணுவாங்க. அப்படி பேசி பேசி அப்படி தான் இருக்கும் அவருடைய பிரசங்கம். அவர் பார்த்தீங்கன்னா அவர் திருச்சபையில் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் போட்டிருப்பாங்க. சண்டே ஆராதனையில் அவங்க சர்ச்சில் இருக்கிற ஒரு அக்கா வேக வேகமாக சர்ச்சுக்கு கிளம்பியிருக்கு. எப்படி கிளம்பியிருக்கு? நீங்களும் அப்படி தானே? ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தானே வேக வேகமாக கிளம்புவீங்க. அட்வான்ஸாக நம்ம கிளம்பி பழக்கமே இல்லையே. வேக வேகமாக கிளம்பி ஐயோ லேட்டாகுதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே வந்திருக்கு. ஒரு தென்னை மரத்தினுடைய மட்டை வெளியே கிடந்திருக்கு. உடனே அதை எடுத்து வீட்டுக்குள்ளே போட்டுட்டு கதவை பூட்டிட்டு வேகமாக வந்து, அது வந்ததும் லேட்டாக நான் முன்னாடி உட்காந்து ஆவியில் நிரம்பி இருக்கு. எப்போ லேட்டாக வந்தாலும் சிலருக்கு முன்னாடி, எப்போ வந்தாலும் பாருங்க சிலருக்கு முன்னாடி உட்கார தான் பிடிக்கும். ஆமாம், அது வந்து ஆவியில் நிரம்பி பயங்கரமாக அப்படி நிரம்பி இருக்கு. உடனே நம்ம ஐயா இருக்கார் பாருங்க, ஜெபம் பண்ணிட்டு அப்படியே ஆவியில் நிரம்பிட்டு இருந்தவர் டம்முன்னு மேஜையில் ஓங்கி அடிச்சிருக்கிறாரு. அடிச்சுட்டு ஏய் செய் அந்நிய பாஷையை நிறுத்து அப்படின்னு இருக்காரு. உடனே அந்த அக்கா அப்படியே பயந்து என்னையா என்னையா எழும்பு போய் வீட்டுக்கு போ அப்படின்னு இருக்காரு. என்ன பக்கத்து வீட்டு தென்னை மட்டையை நீ உன் வீட்டுக்குள்ளே போட்டு வந்திருக்க, எடுத்து போ அப்படின்னு இருக்காரு. எப்படி வாழ்ந்திருக்காங்க? இப்படியெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை இருந்தால் நம்மெல்லாம் இங்கே சர்ச்சில் இருப்போம். எப்படி எப்படி பரிசுத்தவான்கள் வாழ்ந்திருக்காங்க. மீண்டும் அப்படி சபைக்குள்ள ஊழியர்களும் சபையின் பயத்தை, சபையை குறித்த பயம் வரணும். ஹல்லேலூயா.